வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஏக்கரா 25 சென்ட் உள்ள விவசாய நிலங்க. உங்களுக்கு தார் ரோடு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க பூமி. இதோட ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 150 அடி பக்கம் வருங்க. இதுதான் லேண்டுங்க. காடு வந்து தெற்க வடக்கு நீளிங்க. இந்த லேண்டு வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா சிந்திலுப்புங்கிற ஏரியா லொக்கேட் ஆயிருக்குதுங்க. செஞ்சேரிமலையிலேருந்து கரெக்டாக ஒரு 12 கிலோமீட்டர்லேயும் நெகமத்துலேருந்து ஒரு 13 கிலோமீட்டர் பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இங்கேருந்து பெதப்பம்பட்டி வந்து கரெக்டாக ஒரு 7 கிலோமீட்டருங்க. சூலூர்லேருந்து கரெக்டாக 42 கிலோமீட்டருங்க. ரோடு பேஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 150 அடி பக்கம் வருங்க. இந்த லேண்டு கிடவரமாக தென்னந்தோப்பு ஏரியாங்க. பக்கத்தில் வீடுகளாக இருக்குதுங்க. கரெக்டாக இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பெதப்பம்பட்டி டு செஞ்சேரிமலை மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா ஒரு 300 மீட்டர்லேயே இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த கார் போயிட்டுருக்கு பாருங்க, அதான் மெயின் ரோடுங்க. கார் பைக்கில் போயிட்டுருக்கு பாருங்க. ரோடு பேஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 150 அடி பக்கம் வருங்க. இந்த லேண்ட்லேருந்து மெயின் ரோடு வந்து கரெக்டாக ஒரு 300 மீட்டருங்க. இதான் பூமிங்க. அப்புறம் முள் முளைச்சதும் க்ளீன் பண்ணாமல் இருக்குதுங்க. அந்த வீடுகளும் தெரியுது பாருங்க. கார் போகுது பாருங்க, அதான் மெயின் ரோடுங்க. மொத்த ஏரியா வந்து 1 ஏக்கர் 25 சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து 85 லட்ச ரூபா சொல்கிறாங்க. சொல்லும் மொழி தான் 85ங்க. நேரில் வந்து பார்த்து பூமி பிடிச்சா மறுபடியும் வேலை பேசலாங்க. கரெக்டாக 1 ஏக்கர் 25 சென்ட்டுங்க மொத்தமாக. காடு தெற்க வடக்கு நீளிங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 150 அடி பக்கம் வருங்க. இங்கேருந்து மெயின் ரோடு கரெக்டாக ஒரு 300 மீட்டருங்க. இந்த முள்ளை பிடிங்கி க்ளீன் பண்ணி பார்த்தா காடு நீட்டாக இருக்குங்க. செவ்வாய் வடிவில் காடு வந்துருங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இங்கேருந்து பெதப்பம்பட்டி கரெக்டாக 7 கிலோமீட்டருங்க. அதாவது Pollachi to Karur main road வந்து 7 கிலோமீட்டருங்க. நெகமம் வந்து 13 கிலோமீட்டருங்க. செஞ்சேரிமலை வந்து 12 கிலோமீட்டருங்க. சூலூர் வந்து 42 கிலோமீட்டருங்க. இங்கேருந்து மொத்த ஏரியா வந்து 1 ஏக்கர் 25 சென்ட்டுங்க. ரேட் பார்த்தீங்கன்னா 85 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பார்த்து பூமி பிடிச்சா மறுபடியும் வேலை பேசிக்கலாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுற கம்பெனி பர்பஸ்க்கெல்லாம் வந்து ஏற்ற பூமிங்க. குடன் பர்பஸுக்கு செட் ஆகுது. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னு தான் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.